பண்ருட்டி, மேட்டுப்பாளையம், வல்லக்கோட்டை, எறையூர், மாத்தூர் ஊராட்சிகளில் அதிமுக உறுப்பினர்களுக்கான அடையாள அட்டையை அதிமுக மாவட்ட செயலாளர் முன்னாள் அமைச்சருமான வி. சோமசுந்தரம் அவர்கள் வழங்கினார்கள். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் கிழக்கு ஒன்றியத்துக்குட்பட்ட பண்ருட்டி, மேட்டுப்பாளையம், வல்லக்கோட்டை, எறையூர், மாத்தூர் ஊராட்சிகளில் அதிமுக மாவட்ட துணை செயலாளர் போந்தூர் எஸ். செந்தில்ராஜன் அவர்கள் ஏற்பாட்டில் அதிமுக முன்னாள் ஸ்ரீபெரும்புதூர் சட்டமன்ற உறுப்பினர் மானந்தபுரம் பழனி அவர்கள் தலைமையில் மாவட்ட செயலாளர் முன்னாள் அமைச்சருமான வி. சோமசுந்தரம் அவர்கள் பங்கேற்று அதிமுக உறுப்பினர்களுக்கான அடையாள அட்டை வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் முன்னாள் அமைச்சர் வி. சோமசுந்தரம் அவர்கள் பேசும்போது, இந்த உறுப்பினர் அடையாள அட்டை மிகவும் முக்கியமானது என்றும், இதை வைத்துக் கொள்ளும்போது ஒரு விதமான பெரிய நம்பிக்கை கிடைக்கும் என்றும், ஒவ்வொரு உறுப்பினர் வீடுகளுக்கும் கிளை கழக செயலாளர் நேரில் சென்று இந்த அட்டையை வழங்குவார்கள் என பேசினார். இந்நிகழ்வில் கழக அமைப்பு செயலாளர் வாலாஜாபாத் ப. கணேசன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் குன்றத்தூர் ஒன்றிய செயலாளருமான மானந்தபுரம் கே. பழனி, அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளர் காஞ்சி பன்னீர்செல்வம், அதிமுக கழக பாசறை துணை செயலாளர் இருங்காட்டுக்கோட்டை சிவக்குமார், அதிமுக மாவட்ட துணை செயலாளர் போந்தூர் செந்தில்ராஜன், மாவட்ட மாணவரணி செயலாளர் திலக்குமார், ஒன்றிய செயலாளர் எறையூர் முனுசாமி, சிங்கிலிபாடி ராமச்சந்திரன், அதிமுக ஸ்ரீபெரும்புதூர் பேரூர் கழக செயலாளர் போந்தூர் மோகன், அதிமுக ஒன்றிய இளைஞரணி செயலாளர் பிள்ளைப்பாக்கம் வெங்கடேசன், வல்லக்கோட்டை ஊராட்சி மன்ற தலைவர் மணிமேகலை தசரதன், அதிமுக ஒன்றிய பாசறை செயலாளர் வல்லக்கோட்டை தியாகு, அதிமுக கிழக்கு ஒன்றிய கழக பொருளாளர் பி. வி. திருமால், கிளை கழக செயலாளர் இ. பி. ஆனந்தன் மற்றும் அதிமுக நிர்வாகிகள் ஏராளமானோர் உடனிருந்தனர்.
ரவீந்திரன் சரவணன் வந்துக்கிறாராப்பா? சரி, மைக்கேல் ராஜ் வந்துக்கிறாரா? மைக்கேல் ராஜா, மைக்கேல் ராஜ்
அது கேட்க கூப்பிட்டு கூப்பிட்டு நிற்க வைக்க வேண்டியது.
தலைவரே
நன்றி.
ரைட். செல்வம் வந்துக்கிறாரா?
இந்த போங்கம்மா.
அது கேட்க கூப்பிட்டு கூப்பிட்டு நிற்க வைக்க வேண்டியது.
யார் யார் உறுப்பினர் இருக்கிறார்களோ அந்த வீட்டுக்கு சென்று அவர்களுக்கு முறையாக இந்த உறுப்பினர் அட்டையை நீங்கள் கொடுத்து விட்டு வந்தீர்களானால் இந்த இயக்கத்தை வெல்வதற்கு எந்த சக்தியாலும் முடியும். கொலை கொள்ளை நடப்பதில் இன்னைக்கு முதன்மை மாநிலம். அந்த வாய்ப்பதை எதையுமே செய்யாத ஒரு அரசாக இந்த அரசு விளங்கி கொண்டிருக்கிறது. ஆட்சி வந்து அது ஆயிரம் ரூபாய் ஆக்கிச்சு. அம்மா புரட்சி தலைவி அம்மா தெய்வம், தாலிக்கு தங்கம் எட்டு ஒழுங்கு கெட்டு போயிருக்கு. எங்க பார்த்தாலும் கஞ்சா விற்பனை. ஆகையால.
தலைவரே
சொல்லுங்க. ஏழு நாளா இது வந்து டிஎம்கே ஆட்சி, நம்ம போக முடியாது. மாடு கொடுத்தோம், ஆடு கொடுத்தோம்.
முதல் நூறு ரூபாய் தான் கொடுத்தாங்க. முதல் அது நூறு ரூபாய் கொடுத்தாங்க. அப்புறம் ரெண்டாவது தமிழ் அண்ணன் எடப்பாடியார்.
எங்கப்பா?
காளிதாச.